அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. மகரம் என்பது கடல் வீடு. கடலில் எப்படி அடுத்தடுத்து அலைகள் வந்துக்கிட்டே இருக்கோ அது போல தான் இவங்களுடைய மனம் அடுத்தடுத்து புதிய விஷயங்களை நோக்கி பறந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து நம்ம என்ன செய்யலாம், சரி இந்த கஷ்டமா, சரி அடுத்தது நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன பார்க்கலாம், என்ன செஞ்சால் நம்மளுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து புது புது எண்ணங்களுக்கு சொந்தக்காரங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்களுடைய மனம் எப்படின்னா அப்படியே ஒரு வெண்மையான ஆடைக்கு சொந்தக்காரங்க அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப வெளிப்படையாக இருப்பாங்க. கள்ளங்கபடம் இல்லாமல் எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. எவ்வளோ சோதனை வந்தாலும் சரிங்க, சோர்வடைய மாட்டாங்க. அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிப்பாங்க. கஷ்டத்தை எப்படி கடந்து போகணும் அப்படின்னா நம்மளுடைய கடகராசி அன்பர்களை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நிறைய கஷ்டங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க படுவாங்க. ஆனாலுமே அதை எல்லாமே கடந்து ஒரு வெற்றியை பார்க்காம ஓய மாட்டாங்க. அந்த அளவுக்கு கஷ்டவாதிகளாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. வாழ்க்கையில் எவ்வளோ தோல்வி வந்தாலும், அதையாவது அதெல்லாம் பாதாளத்துக்கே சென்றாலும் கூட மறுபடியும் வீறு கொண்டு எழக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுடைய ராசிக்கு அதிபதி சனி பகவான் என்பதனால இரக்க சுபாவம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இற இரக்க சுபாவம் எப்படின்னா எதிரிக்கு கூட ஒரு மனதில் ஒரு இடம் கொடுக்கக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்கும். பேசிய பல காரியங்களை சாதிக்கக்கூடியவங்களாகவும் இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய முகம் எந்நேரம் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒன்று சிந்திக்கிற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட சிரிக்க சிரிக்க பேசும் சுபாவம் உடையவர்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த ராசிக்கு மிகவும் ஈகை குணம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எதையுமே எளிதில் கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடியவங்களாக இருந்தாலும் கூட கொஞ்சம் டக்குன்னு ஒரு சில இடத்துலலாம் பார்த்திங்கன்னா கோபம் வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் எத்தனை துன்பம் வந்தாலும் சரி அதை பொருட்படுத்தவே மாட்டாங்க. மனதில் எவ்வளோ துயரம் இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக்கவும் மாட்டாங்க. மனதுக்குள்ளேயே கொஞ்சம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்கும். மற்றவங்களுடைய தேவையை அறிந்து அதற்கேற்ப பேசக்கூடியவங்க. யாருடைய மனதையும் புண்படுத்த மாட்டாங்க. அதே மாதிரி யாராவது தப்பாக செயல்படுறாங்க அப்படின்னா கூட அது வெளிக்காட்டிக்காமல் ரொம்ப அமைதியான சுபாவம் கொண்டவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த காரியத்தில் இறங்கினாலும் அதில் ரெண்டில் ஒரு விதம் ஆதாயத்தை பார்க்காம விட மாட்டாங்க. இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பணம் தாராளமாகவே வரும். ஆனால் கையில் கை பணம் தங்கிறது அப்படிங்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா எந்நேரம் பணம் இருந்தாலும் கூட கையில் பணம் வந்து பெரும்பாலும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு தங்காது. அடுத்தடுத்து யாருக்காவது உதவியோ அல்லது அடுத்தடுத்து ஏதாவது செலவுகளோ செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அமைந்துடும். வரவேண்டிய பணம் கூட கொஞ்சம் தாமதமாக தான் இவங்களுடைய கைக்கு வரும். ஒரு சிலருக்கெல்லாம் வாக்குறுதி கொடுத்தாங்க அப்படின்னா எப்பாடுபட்டாவது அந்த வாக்குறுதியை நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். சுகத்தையும் துக்கத்தையும் கூட எது வந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரே மாதிரி எண்ணம் கொண்டவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்களுடைய பூர்வீக சொத்து இருந்தாலும் கூட இவங்களுடைய சொந்த உழைப்பால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. செலவு செய்ய தயங்கவே மாட்டாங்க. தாராளமாக செலவு செய்யக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. சேமிக்கும் பழக்கம் என்பது இவங்கக்கிட்ட கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்கள் எப்பவுமே குடும்பத்தின் மீது அதிகம் பாசம் வைத்திருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி பெற்றவர்கள் மீதும் பெற்ற பிள்ளைகள் மீதும் அதிகம் பாசம் வைத்திருப்பாங்க. கஷ்டப்பட்டாவது மற்றவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய மனது எப்பவுமே இருக்கும். கடுமையான உழைப்பாளிகள். எவ்வளோ எளிதிலும் யாருக்குமே எந்த ஒரு வாக்கும் கொடுக்க மாட்டாங்க. கொடுத்துட்டாங்கன்னா எப்பாடுபட்டாவது அந்த வாக்கை நிறைவேற்றிடுவாங்க. மகர ராசி அன்பர்கள் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு கருதக்கூடியவங்க. எந்த தொழில் செய்தாலுமே அந்த தொழிலுக்கு உண்மையாகவும் விசுவாசமாகவும் செயல்படக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள். இவங்களுடைய வாழ்நாளில் முற்பகுதியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டம், பிற்பகுதி பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்ததாக அமையும். இந்த மகர ராசிக்கு இரண்டாம் இடமான தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் அதிபதி என்பதனால அதிக அளவு பணம் வைத்திருந்தாலும் கூட திடீர்னு சின்ன சின்ன செலவுகள் இவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் அமைந்துடும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை ஏற்ற இறக்கங்கள் அப்பப்போ இவங்களுடைய வாழ்க்கையில் அதிகம் நடந்துக்கிட்டே இருக்கும். வாழ்க்கை துணை பற்றி சொல்லும்போது ஏழாம் இடத்திற்கு அதிபதி சந்திரன் வருவதனால வாழ்க்கை துணை இவங்க ரொம்ப ரசனை மிக்கவங்களாகவும் ரொம்ப நிதானமாகவும் ரொம்ப யோசித்து செயல்படக்கூடியவங்களாகவும் இந்த மகர ராசி என்பர்களுக்கு வாழ்க்கை துணை பெரும்பாலும் அமைவாங்க. சரி, இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். பொதுவாகவே இந்த மகர ராசி அன்பர்களுடைய குணங்கள் இயல்பாகவே இப்படி தான் அமையும். நீங்கள் பார்த்த மகர ராசி அன்பர்களுடைய குணங்களும் இப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் மகர ராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலுக்கு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் நம் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த மகர ராசிக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உற்சாகமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. அடுத்த நாள் வேலையை கூட முன்னாடியே செய்யக்கூடிய ஒரு யோகம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது. அடுத்தவங்களுக்கு உதவி செய்து ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் இருக்கும் பெண்களுக்கு மனதில் ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். எங்கேயாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். இறை வழிபாடு ரொம்ப நிறைவாக செய்வீங்க. அதே மாதிரி குடும்பத்தில் நல்ல ஒரு சுபிட்சம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்துலேயும் சரி தொழில்லையும் சரி நிறைய முன்னேற்றங்கள்லாம் இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த டைமும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப கடினமாகவும் உழைப்பீங்க.
அதற்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. தொழிலில் இருந்து வந்த அந்த தடைகள், பிரச்சனைகள் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நீண்ட தூர பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பணம் சம்பந்தமான விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. யாருக்காவது பணம் கொடுக்குற மாதிரியோ அல்லது வாங்குற மாதிரியோ இருந்தது அப்படின்னா ஒரு முறைக்கு ரெண்டு முறை எண்ணி பார்த்துட்டு பணம் வாங்குங்க அல்லது கொடுங்க. அதே மாதிரி யாருக்காவது பணம் வாங்கி கடனை யாருக்காவது கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா முன்ஜாமீன் போடும்போது கொஞ்சம் யோசித்து செயல்படுறது நல்லது. முடிந்த அளவுக்கு முன்ஜாமீன் யாருக்கும் போடாதீங்க. அப்படி போட்டிங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்கும் முன்ஜாமீன் போடாமல் இருக்கிறது நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு தொடர்ந்து நீங்கள் சிவபெருமானை வழிபட்டுட்டு வாங்க. அதுவும் குறிப்பாக பிரதோஷத்தன்னைக்கு போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும். முடிந்தால் ஒரு ஒன்பது வாரம் இந்த மாதிரி செய்து பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த ராசியில் உத்திராடம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் இந்த மாதம் முழுவதுமே ஜென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிப்பதனால வேலையில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையில் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த வாரத்திலேயே நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நடக்கவே நடக்காது, இந்த வேலையை செய்யவே முடியாது அப்படின்னு நினச்ச ஒரு வேலையை கூட இந்த டைமு ரொம்ப சாமர்த்தியமாக செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் இந்த டைமு கிடைக்கும். இந்த நேரத்தில் சூரியனுடைய பார்வை ஏழாம் இடத்துல உண்டாவதுனால வாழ்க்கை துணைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரித்து பேசுங்க. நிறைய நன்மைகள் கிடைக்கும். நண்பர்களே ஒரு சில இடத்துல உங்களுக்கு எதிராக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய ஒரு பாதிப்பு வராது. கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் கூட கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த வாரம் முழுவதுமே சுக்கிரன் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் குறையும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மகர ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். முடிந்தவரை உடல் நலத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்திக்கோங்க. வருகின்ற நாட்கள் இன்னும் சிறப்பாக அமைய கருமாரி அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே குறையும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராகு உங்களுடைய வேலையை எல்லாமே வெற்றியாக்குவார். எடுக்கிற முயற்சி எல்லாத்தையுமே லாபத்தை உண்டு பண்ணுவார். வியாபாரத்தில் இருந்த தடையும் ஓரளவுக்கு விலக ஆரம்பிக்கும். வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் தேடி வரும். எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு வருமானம் நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகிற ஏழு நாட்களும் அமைந்திருக்கு. ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. திடீர்னு சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க. அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய நட்சத்திரநாதன் வக்ரகம் அடைந்துள்ள நிலையில ராகு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுப்பார். எடுக்கிற முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். நினைத்த காரியம் நடைபெறும். அதே மாதிரி செய்து வரும் தொழிலில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணுன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.